கால் சுடும் நினைக்கிறேன். கால் சுடும்.
அந்த இடத்துக்கு போங்க வாங்க.
ஓ சுடுது. இந்த வாங்க இந்த பக்கம்.
Oh yes, yes, go. Let's go.
இதுதான் சிவபெருமான். நான் வரக்குள்ள இந்த சிவபெருமான் சிலை கட்டை இல்லை. இதெல்லாம்
கொஞ்சம் இடத்துல இருந்து ஆ ஆ
நான் வரக்குள்ள இந்த சிவன் எல்லாம் கட்டை இல்லை. இந்த நல்ல டெவலப் ஆகிடுச்சு. அந்த நேரம் சும்மா நோமலாக தான் இருக்குது. இப்போ நான் இந்த இது மதில் எல்லாம் கட்டி அந்த மாதிரி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. வேலைக்கு வரணும் பார்க்கறதுக்கு. சுற்றி சுற்றி அழகாக வச்சிருக்காங்க. இங்கே இது ஒரு மலை. இந்த மலையில ஒரு மரம் ஒன்று இருக்கு. இது என்ன மரம் இது?
வரோமே வரோம் டோர்ஸ். ஓகே,
අපි සචි එතනට යන්න මේකට යන්න. බලන්න ඔළුව වදී පුතා. ඔළුව වදී වගේ.
பாருங்க, ராவணன் நின்று வணங்குற இடம். இந்த இருக்குது பார்வதியும் சிவனும் பார்வதியும் பிள்ளையார் முருகன் இருக்கிற இந்த மரத்துக்குள்ள. அங்கால தான் லிங்கம் இருக்கு உள்ளுக்குள்ள. நான் போய் பார்த்துட்டேன். நல்லா இருக்கு இடங்கள் பார்க்க. கொஞ்சம் வெயிலாக இருக்கிறபடியாக சுடுவது, சுற்றி பார்க்கலாம் இருக்குது. வாங்க உங்களுக்கு அங்காலையும் நான் காட்டுறேன். இப்படியே காட்டிக்கொண்டு போகிறோம் வாங்க. இந்த மேலே வரை சரி.
அத்தை வாங்க போட்டோ, மாமா வாங்க போட்டோ எடுப்போம். என்ன நீங்க வந்து
இந்த பக்கம் அங்கே மேலே போகிறதா?
அது தெரியக்கூடாது, அதுல போட்டிருக்கு.
பெரிய
இங்க இங்க அத்தை வாங்க, நம்ம செல்ஃபி எடுப்போம்.
எங்க
போடக்கூடாதுன்னு சொல்லிரு.
போடக்கூடாது. இங்கே
அத்தை அம்மா அம்மா வாங்க.
ராமனோ அவர் வந்து வணங்கிய இடம். விளங்குமா நான் கதைக்கிறது?
நீங்கள் கதைக்கிறவளாங்க. நீங்கள் கதைக்கிறாட்டியும் இதை பாருங்க. இதுதான்
சரி, நீங்கள் அங்கால போங்க. இதுதான் கோயில் சிவன். என்ன சார்?
வரோமே வரோம் டோர்ஸ். ஓகே.
இப்போ நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டு கீழே போய் கொண்டு இருக்கிறோம். நிற்கல, அது அவ்வளோ வெயிலாக கிடக்குது. சில சில இதுகள் பார்க்க கும்பிடையலாம் இருக்கு. சரி பார்ப்போம், கடவுள் அருள் இருந்தால் இன்னொரு தரம் வரலாம். வந்து தங்கிட்டு தான் இங்கே வந்து அவரை வடிவாக கும்பிடணும் நினைச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் லட்சுமி நாராயணன் கோயிலுக்கு போகிறோம். லட்சுமி நாராயணன் கோயில் எப்படி இருக்கின்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்கோ, அங்கே போவோம் பார்ப்போம். இந்த இதில் உண்டு பாருங்க, இது என்ன இது? சிவனும் பார்வதி, நந்தி தேவர் இருக்கு, நாராயணர் இருக்கிறார், பிள்ளையார், முனிவர் சித்தர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, மரங்கள் நல்லா இருக்கு. பாருங்க, இது பார்க்க இல்லையா? இதுதான் லட்சுமி நாராயணர் கோயில். இது வந்து ஏதோ கட்டி வச்சுக்காங்க முன்னுக்கு இந்த காட்சி மாதிரி. வாங்க, செருப்பு போட்டு கொண்டு வரீங்களேப்பா. மாட்டை கலட்டணும், அதில் கலட்டுங்க.
நாங்கள்
இதான் லட்சுமி பாருங்க எப்படி. நானும் இன்றைக்கு தான் பாரேன். பாட்டை அதில் கலட்டலாம். இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போகிறோம்டா என்ன செய்யறப்பா? ஆ, உள்ளுக்குள்ளானப்பா அழகு. வீடியோ எடுக்கையில தான் நான் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரலாம். இந்த ஆஹா, என்ன எப்படி சுடுவதப்பா? உள்ளுக்குள்ள திறந்துருக்கேன், அப்போ போய் பார்ப்போம். நாராயணரே, நீ ஏமாத்திப்பட்டா எங்களை. நாங்கள் உங்களை எப்படி நினைச்சு கொண்டிருந்தோம், நீங்கள் இப்படி செய்து போட்டீங்களே. எங்களுக்கு பிடிச்ச கடவுள் தான். ம்
அவதாரம் அவதாரம்.
ம் பாரு, இன்றைக்கு எங்களுக்கு அமைக்கவே இல்லை பார்த்தீங்களா? வேற உள்ளே போய் பார்க்கலாம்.
அவர்தான் காசு தருவாங்க, நீ காசு
ஓ, கொடுத்து வைக்கல எங்களுக்கு. இல்லை, 5 மணி மட்டும் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம்னா 4:30க்கு எடுக்கலாம்.
என்னது தருவாங்களா?
காசு
காசா? நம்ம காசு கொடுத்து வாங்கணுமா?
இல்லை, அவங்க தருவாங்களா எங்களுக்கு?
அப்ப வெயிட் பண்றதுக்கு வெயிட் பண்ணுவோம்.
இந்த கதவை பூட்டி கிடக்கு. என்னப்பா செய்கிற லக்ஷ்மி நாராயணரே, உன்னை தேடி அவ்வளோ தூரம் வந்தும் பிரயோசனம் இல்லா போயிட்டு,
நான் எல்லாத்தையும்
கஷ்டமா போயிட்டு எனக்கு.
கும்பிடுறது கடைசியா வருவோம்.
ஓ, என்ன செய்வோம்?
சர்க்கஸ் அடிக்கிறோம்.
லட்சுமி நாராயணரே ஓம் லட்சுமி. என்ன செய்வது?
குளிக்க குளிக்க.
நாராயணர் ராம வருகிறாரப்பா. இவர் மாதிரி அமைக்கல அவரை பார்க்கறது கடவுளே. அது பார்த்து தானே என்ன கிடைக்கல. எங்க? ஓ, எந்த அதில் ஆட்டி அப்பா
எங்க
கொடுத்து வைக்கலையே, எனக்கு கொடுத்து வைக்கலையே அப்பா. நாராயணரே நாராயண லக்ஷ்மி நாராயணரே லக்ஷ்மி நாராயணரே லக்ஷ்மி நாராயணரே லக்ஷ்மி நாராயணரே ஓம் லக்ஷ்மி நாராயணரே.
அப்பா.
ஜெய்.
கை தட்டுறாரு.